Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சண்டை வந்துருச்சு. ரவி பண்ணுறதும் கொஞ்சம் ஓவர் தானே. ஃபஸ்ட்டே இவங்க சொல்லிட்டாங்க, ஸ்ருதி வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், அவங்க டப்பிங் பேசுகிறாங்கல்ல அந்த ஆர்டிஸ்டோட பர்த்டேக்கு வந்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்ருக்காங்க. ஸ்ருதியும் ரவிக்கிட்ட கேட்டுட்டாங்க. ரவி வந்து ஓகே சொல்லிட்டாரு, சரி போகலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, நீ ஃப்ரீயாக தானே இருக்க அப்படின்ட்டு. ஆமாம் ஃப்ரீயாக தான் இருக்கேன்னொன்னே சரின்னு ஓகே சொல்லிட்டாங்க. ரவியும் ஓகே சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு வரைக்கும் பேசிட்டாங்க. திடீர்னு வந்துட்டு நீத்து இருக்காங்கல்ல, அவங்க ஓனரு, ஓனரோட பொண்ணு, அவங்க ஃபோன் பண்ணி ரவிகிட்ட என்ன சொல்லிடுறாங்க, ஈவினிங் ஒரு ஃபங்க் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இது சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும், அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வரணும்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டாங்க போல். உடனே என்னன்னாக்கா ரவி என்ன பண்ணிட்டாரு, ஸ்ருதி நீ மட்டும் போயிட்டு வந்துரு, என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது, உங்ககிட்ட கேட்டுட்டு தானே நான் ஓகே பண்ணேன் அப்படின்னோடனே, இல்லை இப்போ தான் பாஸ் ஃபோன் பண்ணாங்க, அவங்ககிட்ட சொல்ல வேண்டியது தானே, நான் வர முடியாது ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. இல்லை என்னோடய வேலை தான் எனக்கு ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்ட்டாரு. சரி ஓகே நீ வரவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸ்ருதி, கோவமாயிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயாவும் மனோஜும் கஷ்டப்பட்டு விரதம் இருந்து பிரியாணியெல்லாம் சாப்பிடாம இருந்து வந்து பரிகாரம் பண்ணாங்க. கோயிலில் போயிட்டு தீச்சட்டி எடுத்து மூணு ரவுண்டு சுற்றி வந்தாங்க. மனோஜ் வந்துட்டு வேப்பிலையால் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாரு. எல்லாமே பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம முத்து சும்மா இருப்பாரா, முத்து கோயிலுக்கு போயிருக்காங்க, முத்துவும் மீனாவும். அங்கே அவங்க போய்ட்டு அந்த விசிட்டிங் கார்டை சாமி பாதத்தில் வச்சு வாங்குறதுக்கு போனாங்க. அப்படியே பார்த்துட்டாங்க. முத்து பார்த்துட்டு சும்மா வருவாரா, வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே டிவியில் போட்டு காட்டிட்டார் மனோஜ். மனோஜும் விஜயாவும் கோயிலை சுற்றி வந்ததை சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க ரவி ஸ்ருதி எல்லாம். இதோட ஒரு பக்கம் அப்படி இருக்கா. அப்புறமே என்னன்னாக்கா அந்த முட்டை வந்து மந்திரிச்ச முட்டை கிடையாது. அந்த முட்டை வந்துட்டு மனோஜோட கடை பூட்டி கிடந்திருக்கு, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து அந்த பக்கத்தில் ஒரு ஏடிஎம்மில் வந்து ஒரு தாத்தா வந்து செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாராம். அவர் வந்து அவரோட பேரனை கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறப்ப முட்டை வீட்டுக்கு ஆம்லேட் போட முட்டை வாங்குறத வாங்கிக்கிட்டு வந்து வந்திருக்காரு. வந்த நேரம் பார்த்து மழை சோன்னு மழை பெஞ்ச உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, சோறு பூட்டி தானே கிடக்குன்னு அந்த வாசலில் போய் அவர் உட்காந்துருக்காரு பேரனை கூப்பிட்டு போயிட்டு. அவன் பேரன் என்ன பண்ணியிருக்கான், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும் போது அந்த முட்டையை எடுத்து சும்மா கையில் பேனாவோ என்னமோ வச்சுக்கிட்டு அவன் வரைஞ்சி வரைஞ்சி ப கண்ணு மாதிரியெல்லாம் வரைஞ்சிருக்கிறான் அதில். அதை வந்துட்டு என்னன்னாக்கா அவர் அப்படியே ம முட்டையை மறந்து வச்சுட்டு மழை விட்டோன்னே அப்படியே போயிட்டாங்களாம். அந்த முட்டையை தான் இவங்க மந்திரிச்ச முட்டைன்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு பரிகாரம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவர் முட்டையை அங்கே வச்சுட்டு போனவர் ஊருக்கு போயிட்டாராம் தாத்தா. மறுநாள் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் இங்கே முட்டை வச்சுட்டு போயிட்டேன், மழை பெஞ்சப்போ இங்கே ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருந்தேன், என் பேரனை கூப்பிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன், அப்போ இங்கே முட்டையை மறந்து வச்சுட்டு போயிட்டேன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா இந்த பிரச்சனை இதோட இருக்கா, பிரச்சனை வரிசையாக வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவுக்கு மீனாவை ஒருத்தர் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கார்ல, அவர் வந்து என்னன்னாக்கா இங்கேருந்து வந்து சொல்கிறாரு, உங்கள் உங்கள் பேரை நான் கேட்டதுக்கு வந்து மன்னிச்சிடுங்க, உங்கள் பேரே எனக்கு தேவை கிடையாது, நீங்கள் ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப வந்து அதனால் நேசமானவங்க, அதனால் உங்கள் பேரை வந்து நான் அன்புன்னு வச்சுருக்கேன், இனிமேல் உங்கள் பேர் அன்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நீங்கள் யார் என்னெல்லாம் மீனா கேட்கல. அவர் சொல்லிவிட்டு அந்தாண்ட போன உடனே உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணி ஒருத்தன் என்னை சும்மா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான், ரெண்டு மூணு நாளாக என் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான், அது மாதிரி வந்துட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னோடனே, நீ வந்து ஒரு பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று வாங்கி வச்சுக்கோ கையில், இதை மாதிரி கல்யாணம் ஆனவங்கன்னு கூட தெரியாமையா சுற்றிட்டு இருக்கானுங்க, நீ கிட்ட வந்தானாக்கா ஸ்ப்ரே அடித்து விட்ரு, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னமும் உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தானா எனக்கு ஃபோன் பண்ணு நான் வரேன் அப்படின்னு சொல்லி முத்து ஐடியா கொடுத்துட்டாரா. இப்போ இது ஒரு பக்கம் அப்படி இருக்கா. மீனா வந்து பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு பூ எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்வதி வந்துட்டு இது மாதிரி நான் பணம் காணா போனதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயா வந்து அந்த கோவத்தில் வந்து பேசாமல் இருக்காங்களா பார்வதி மேலே உண்மையை சொல்லிட்டதுனால. இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசியாக என்ன சொல்லிடுறாங்க, ரோஹிணி கூட ரொம்ப நல்ல பொண்ணு, ரோஹிணி வந்து உன் மேலே பழி விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவளோட தாலி சரடை கொண்டு போய் விற்று விட்டு என்கிட்ட கொண்டாந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, நீங்கள் இந்த பணத்தை நான் கொடுத்தேன்னு சொல்லாமல் காணா போன பணம் கிடச்சிருச்சின்னு சொல்லி நீங்கள் வீட்டில் சொல்லிவிடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனா, அந்த அளவுக்கு அவள் நல்லவ, அவளோட நகையை விற்றுட்டு உன் மேலே பழி விழக்கூடாதுன்னு பண்ணாமான்னு சொல்லி மீனா கிட்ட சொல்லிட்டாங்க. மீனா உடனே உண்மையாக சொல்கிறீங்க, அவங்க நகையை விற்றா பணத்தை இங்கே கொண்டாந்து கொடுத்தாங்க அப்படின்னோடனே, ஆமாம் இது தெரியாதா, ரோஹிணி யாருக்கிட்டையும் சொல்லலையான்னு சொல்லி இவங்க பார்வதி கேட்குறாங்க. இல்லையே அப்படின்னோடனே, ஐயோ நான் தான் உளறிட்டேனா, அவள் சொல்ல வேணான்னு தான் சொல்லியிருந்தா, சொல்லலையா இப்போ வரைக்கும், ஐயோ நீனும் சொல்லிடாதம்மா, யார்கிட்டையும் கேட்டுறாதம்மான்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு ரோஹிணி தான் அந்த பணத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது இதுக்கப்புறம் தான் அந்த பணத்தை அப்போ யார் எடுத்தாங்கங்கிறத முத்து கண்டுபிடிக்க போகிறார் போல் இருக்கு. ஐயோயோ எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை இதோட இருக்குங்க. சிறகடிக்க ஆசை வந்து கதை இதோட இருக்குது, இதோட முடிஞ்சிடல. இப்போ ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சண்டை. ரவி ஸ்ருதி வந்துட்டு அங்கே பர்த்டேக்கு போயிருக்காங்க, இவங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டாரா. அதுக்கப்புறம் ஸ்ருதி அந்த பர்த்டேக்கு போயிருக்காங்க. அந்த பர்த்டேயில் என்னான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம ரவி வந்துட்டு அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்காரு, கேக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அங்கே நீத்து கூட அவர் போய் நிற்கிறாரு. நீத்துவும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு அவங்க போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீத்து வந்து ஸ்ருதியையும் பார்த்திடுறாங்க. ஸ்ருதி வந்துட்டு என்னென்னா ரவி வந்துட்டு நீத்து கூட வந்திருக்கிறதையும் பார்த்துடுறாங்க. ஒரு செம்ம டென்ஷனில் நிற்கிறாங்க ஸ்ருதி. நீத்து சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க பேசவே இல்லை ஸ்ருதி அங்கே. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா யாருக்கிட்டையும் அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கவும் இல்லை ரவியை. அவங்க அதை ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, ஏன் உங்கள் உங்கள் வீட்டுக்கார் வரலையான்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை அவர் வெளியூர் போயிருக்காரு வேலை விஷயமானு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நீத்து போயிட்டு ரவியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவர் தான் எங்கள் ஹோட்டலோட செஃப்பு, இவர் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது, அவ்வளோ டேலண்ட்டு அப்படின்னு அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்ருதி அங்கேருந்து வந்துட்டு பர்த்டே கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து கோச்சிக்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க. வந்துட்டு நான் கூப்பிட்டதுக்கு வரல, அவள் கூட இங்கே வந்திருக்க அப்படின்னோடனே, நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, நான் வேலை விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. நீ என்ன தான் சொன்னாலும் நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நீ அவள் சொல்கிறதையே கேட்டு நடந்துக்கோ, அவன் எங்கே கூப்பிட்டு போகிறாளோ கூட்டுன்னு போ, வா, என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து பிடிவாதமாக கோவமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதோட இருக்குங்க. இப்போ நாளைக்குன்னு ஒரு கதை போட்டு காட்டுறாங்க. அந்த கதையில் இந்த திருஷ்டி பொம்மை விற்பாங்கல்ல, அந்த திருஷ்டி பொம்மை வந்து விற்றுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த திருஷ்டி பொம்மையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மனோஜ் ஷோரூமுக்கு வந்து ஒருத்தர் ஒரு ச ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் எடுத்துக்கிட்டு வராரு. நிறையா திருஷ்டி பொம்மை வச்சுருக்காரு. அந்த பொம்மையை வந்து வாங்கி வச்சுக்கிங்க, இது இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டுருக்கு, எல்லாருமே நிறையா பேர் வாங்கி வச்சுருக்காங்க, இது கேரளாலெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சி, இதை தான் வாங்கி எல்லாருமே வீட்டில் மாட்டுறாங்க, இது வச்சுருந்தாக்கா நிறையா டிஸ்டியெல்லாம் கழிஞ்சிடுதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அப்படியான்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணி எல்லாம் அந்த திருஷ்டி பொம்மையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு ரோஹிணி அந்த ப அந்த திருஷ்டி பொம்மை படத்தை எடுத்து கையில் வச்சு பார்க்குறாங்க. பார்த்தாங்க நம்ம விஜயாவோட ஃபோட்டோ. நம்ம விஜயாவோட ஃபோட்டோ என்ன ஃபோட்டோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி வந்து இந்த விஜயா அந்த மீனா மீனா சமையல் கட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது மாவெல்லாம் தலையில் கொட்டிடுச்சுல்ல, விஜயா தலையில் மாவு கொட்டிடுச்சு தெரியுமா, கண்ணு கண்ணெல்லாம். அப்போ வந்து ஸ்ருதி வந்து அந்த அந்த பொசிஷனில் ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க தெரியுமா. ஃபோட்டோ எடுத்து அவங்க அம்மா கிட்டலாம் கூட அனுப்பியிருந்தாங்கல்ல. அந்த ஃபோட்டோ வந்து டிஸ்டி பொம்மையாக எங்கே பார்த்தாலும் ஃபேமஸாக விற்கிதான். அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அவர். இப்போ விஜயாவுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா ஸ்ருதி மேலே செம்ம டென்ஷன் ஆக போகிறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து அவங்க தானே ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அதுதான் இப்போ எப்படி எப்படி அந்த விஜயா ஃபோட்டோ வச்சு பொம்மை தயார் பண்ணாங்கன்னு தெரில. இப்போ அதுதான் நாளைக்கு பிரச்சனை ஓட போகுது போல் இருக்கு. ஐயோயோ, இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.